Axiom Mission 4, AX4ன்னு சொல்லுவோம். என்னன்னு பார்த்தோம்னா தனியார் விண்வெளி பயணப்பணி. இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்ம பைலட் வந்து போயிருக்காரு, சுபான்சு சுக்லா. ஸோ முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் இது. இது யார் அப்படின்னு பார்த்தோம்னா நாசா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ். நாசா வந்து அமெரிக்காவோட தெரியும் நமக்கு. ஸ்பேஸ் எக்ஸ் வந்து பார்த்தோம்னா இலான் மாஸ்க் அவரோட தான் ஸ்பேஸ் எக்ஸ் கம்பெனி. அவர் தான் வந்து பார்த்தோம்னா ட்விட்டரை விலைக்கு வாங்கி எக்ஸ்னு பேர் மாற்றினவர். டெஸ்லா கம்பெனி, இந்த டெஸ்லா அப்படிங்கிறவர் பார்த்தோம்னா நமக்கு சைக்கிளில் டைனமோ இருக்கும்ல, அதை கண்டுபிடிச்சவர் அவர். அடுத்து இது புறப்பட்ட நாள் ஜூன் 25 சொல்லியிருந்தேன். சம்விதான் ஹத்திய திவாசம் ஜூன் 25, அந்த டேட் தான் 2025. அப்புறம் நமக்கு ஏவுதளம், அதாவது ராக்கெட் பார்த்தோம்னா ஸ்பேஸ் எக்ஸ் ஃபல்கான் 9ல் வந்து போயிருக்கு. அப்புறம் அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் வந்து பார்த்தோம்னா டிராகன், அதுக்கு கிரேஸ் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. எங்கே போகிறாங்கன்னா ISS போகிறாங்க, இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன். அது மாதிரி நமக்கு வந்து பாரதிய அந்தரிக்ஷ நிலையம் அமைக்கிறது டார்கெட்டு எந்த வருஷம் அப்படிங்கிறத கமெண்ட்ல போடுங்க. அடுத்ததுல யார் படைத்தலைவர், கமாண்டர் யாருன்னு பார்த்தோம்னா பெக்கி விட்சன் அப்படிங்கிற ஒரு கமாண்டர். நம்மால் பைலட் போயிறாரு சுபான்சு சுக்லா, இந்தியாக்காரு. வெஜிடபிள் பிரியாணி அல்வாலாம் எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஏற்கனவே சொன்னேன் நான், ISSக்கு சுனிதா வில்லியம் போகும்போது மீன் குழம்பு கொண்டு போவாங்க. ஆனால் சுனிதா வில்லியம் வந்து பார்த்தோம்னா இந்திய ஆரிஜினே தவிர இந்தியாக்காரன் கிடையாது. நமக்கு வந்து எடுத்துக்கும் போது இதில் சுபான்சு சுக்லாவுக்கு முன்னாடி விண்வெளிக்கு போன முதல் இந்தியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகேஷ் சர்மா. ராகேஷ் சர்மா விண்வெளிக்கு போயிருக்காரு. பட் ஆனால் வந்து ISS போகலை. அவர் 1981 84ல், இப்போ 41 ஆண்டுகள் கழித்து அப்படின்னு சொல்லி தான் நமக்கு வந்து ஹைலைட் பண்ணுறாங்க. இதில் நமக்கு ககன்யானுக்கு ஒரு ஒத்திகை மாதிரி அமையும். ஆனால் ககன்யான் அப்படிங்கிறது நமக்கு அடிக்கடி எல்லா எக்ஸாம்லேயும் கொஸ்டின் இருக்கும். இந்த குரூப் 1 பிலிம்ஸ்லையும் பார்த்தோம், நம்ம மெயின்ஸ்லையும் கேட்டது. ஸோ ககன்யானுக்கு வந்து நம்ம ஒத்திகை பார்க்குற மாதிரி இருக்குது. அடுத்தது இதன் மூலமாக நம்ம வந்து என்ன மைக்ரோ கிராவிட்டியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் அங்கே ரிசர்ச் பண்ணலாம். உடல்நல ஆய்வுகள் ஸ்பேஸில் நம்ம எப்படி இருக்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று ரொம்ப முக்கியமானது ஸ்பேஸ் டூரிசம். இப்போ நம்ம அமெரிக்காவுக்கோ லண்டனுக்கோ போயிட்டு வர மாதிரி, இல்லை வந்து ஒரு கூமாப்பட்டிக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ற மாதிரி நம்மளை வந்து என்னென்னா மேலே ஸ்பேஸுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஃபியூச்சரில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்பேஸ் டூரிசம் அப்படிங்கிறது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி தனியார் ஃப்ளைட்லாம் போயிட்டு வந்தா அதுதான். நமக்கு இந்தியாவில் கூட பார்த்தோம்னா அக்னிகுல் காஸ்மாஸு, அதுக்கப்புறம் நமக்கு இன்னும் ஸ்கை ரூட்டு, இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா ப்ரைவேட் ராக்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நமக்கு டெவலப் ஆகணும். Thank you.